அனைவருக்கும் வணக்கம். நடிகை நயன்தாரா நடிகர் தனுஷ் மீது வைத்திருக்கிற குற்றச்சாட்டுகள் தான் இப்போது சமூக வலைதளங்கள்ல பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. பொதுவா திரைத்துறையில நடிகர் நடிகைகளுக்குள்ள போட்டா போட்டி இருப்பது இயல்பு. ஒரு படத்துல இணைஞ்சு நடிக்கும்போது ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ ரொம்ப புகழ் பெற்றாங்கன்னா அவங்களுக்குள்ள சின்ன ஒரு ஜெலஸ், ஒரு பொறாமை உருவாகும். அப்படி பொறாமை இல்லாம நடித்த ஜோடிகள், நடித்த நடிகர் நடிகைகள் புகழின் உச்சத்துக்கு போயிருக்காங்க. அப்படி இன்னைக்கும் அந்த நட்போடு வாழ்றாங்க. ஒரு நடிகர் வந்து இன்னொரு நடிகையை வீழ்த்த நினைக்கிறதும், தன்னுக்கு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வேற படத்துல அவங்களுக்கு ஒப்பந்தம் போடக்கூடாது, தன்னுடைய படத்துல நடிக்கக்கூடாது அப்படின்னு பல வகையில் தடையை போடுவாங்க. அது அரசல் புரசலாக காசிப்பாக பேசப்படும், வதந்தியா பேசப்படும். ஆனா வெளிப்படைத்தன்மையோடு ஒரு நடிகர் குறித்து அவர் இப்படிப்பட்டவர், ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல நடந்து கொண்டாரு அப்படின்னு ஒரு ஜெர்மன் ஒரு வேடை போட்டு துன்பத்தில் இருப்பவர்களை பார்த்து மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய குணநலம் படைத்தவர் தனுஷ், அப்படின்னு கிட்டத்தட்ட சைக்கோ மாதிரி தனுஷ் இருக்காரு அப்படின்னு சொல்லி நயன்தாரா குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. பல தவறான விஷயங்களை திரித்துக் கொள்வதற்கு தான் இந்த கடிதம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு ஸ்ப்ரெட் லவ் அப்படின்னு நீங்க மேடையில பேசுறீங்க, ஆனா அது வாழ்க்கையில இல்லை, வெறும் வார்த்தையில மட்டும்தான் இருக்கு, இனிமேலாவது இருக்கட்டும்னு சொல்லி அவங்க முடிச்சிருக்காங்க. அதுல பல குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன? தனுஷ் மீது நயன்தாரா வச்ச குற்றச்சாட்டு உண்மைதானா? தனுஷ் உண்மையிலே இப்படிப்பட்ட நபர் தானா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நயன்தாரா அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஒரு படத்துல பணி செய்கிறாங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தனுஷ். நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படம். இந்த நானும் ரவுடி தான் படத்துல பணி செய்யும் பொழுது தான் நயன்தாரா அவர்களுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் மலருது. காதல் மலர்ந்து அந்த காதல் காதல் திருமணமாக முடிவடைகிறது. இந்த காதல் எப்படி மலர்ந்தது, அவங்களுக்குள்ள எப்படி இணைப்பு உருவாகியது, திருமணம் எப்படி நடைபெற்றது? அவங்க கேரளாத்தை பூர்வீகமாக கொண்டவங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவர், ஒரு இயக்குனர், ஒரு நடிகை. அவங்க புகழின் உச்சத்தில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு படம் நடித்த ஒரு இயக்குனர் அவங்களை எப்படி காதலை ஏற்றுக்கொண்டாங்க, யார் முதல்ல காதலை சொன்னது அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவிட்டியை பரப்புற மாதிரி, ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரியான உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணப்படம்னு சொல்கிறாங்க. அந்த ஆவணப்படத்தில் இந்த ரெண்டு பேருக்குமான காதல் மலர்ந்ததற்கு மிக முக்கியமான காரணமே அந்த நானும் ரவுடிதான் படத்தில் வந்த பாடல். அந்த பாடல் உண்மையிலே நயன்தாராவுக்காக, ஒரு படத்தில் ஒரு கதாநாயகிக்காக எழுதலை, நயன்தாராவுக்காகவே தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவது போல விக்னேஷ் சிவன் வந்து எழுதியிருக்காரு. ஏன்னா படத்தில் பெரும்பான்மையான பாடல்கள் விக்னேஷ் சிவன் தான் எழுதியிருக்காரு, படத்துடைய இயக்குனர். அப்போ தங்கமே ஒன்னதான் அப்படிங்கிற அந்த பாட்டு தான் ரெண்டு பேருக்குமான காதல் மலர்கிற இடம். அப்போ அந்த பாட்டு இந்த ஆவணப்படத்தில் Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற அந்த ஆவணப்படத்தில் ஒரு இந்த நயன்தாராவுடைய சொல்லப்படாத விசித்திரமான கதை அப்படிங்கிறது தமிழில் அந்த ஆவணப்படத்தில் இந்த பாட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு மூணு நிமிட காட்சி அந்த பாட்டில், அந்த ஒட்டுமொத்தமான ஆவணப்படத்தில் அந்த பாடலும் அந்த பாட்டிலோடைய காட்சியும் இடம்பெறணும்னு விரும்பியிருக்காங்க. அதை அப்படித்தான் அந்த அந்த ஆவணப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. சரி, தயாரிப்பாளர் என்ற முறையில் நடிகர் தனுஷ் அவர்கள்ட்ட அனுமதி வாங்கணும். ஏன்னா அவர்கிட்ட தான் ஒட்டுமொத்தமான படத்தினுடைய ரைட்ஸ் இருக்கு.
அப்போ அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டு காலமாக அந்த அனுமதியை தரலை. நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இந்த பாடல் அந்த படம் அந்த படம் வெற்றி பெற்றதுக்கு வந்து படத்துடைய இயக்குனர், நடிப்பு இதெல்லாம் தாண்டி அந்த பாட்டு ரொம்ப முக்கியம். அந்த பாட்டு உணர்வுபூர்வமாக எழுதப்பட்டதுக்கு ரெண்டு பேருக்குமான காதல் முக்கியம். அப்போ அப்படிப்பட்ட பாட்டை நாங்கள் எப்படி எழுது அந்த படத்தில் பயன்படுத்தாமல் இருக்க முடியும்னு சொல்லி டீசரில், நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்கிற அந்த ஆவணப்படத்துடைய டீசரில் அந்த பாட்டுல இருந்து ஒரு பத்து செகண்டை பயன்படுத்திருக்காங்க. இதற்கு தனுஷ் தரப்புல இருந்து, அவர் தான் தயாரிப்பாளர் ஒண்டர் ஃபார் பிலிம்ஸ், அது தரப்புல இருந்து ஒரு லீகல் நோட்டீஸ் நயன்தாராவுக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் இந்த பாட்டை எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க, பத்து கோடி தரணும்னு சொல்லி. இந்த மூணு நிமிட பாட்டுக்கு நீங்கள் பத்து கோடி கேட்பது என்பது எங்கள் ரெண்டு பேர் மீதான தனிப்பட்ட வன்மம் அப்படின்னு சொல்லி நயன்தாரா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த படத்துக்கு ஃபிலிம்பேர் அவார்டு கிடைச்சது. அப்போதும் கூட நீங்கள் வந்து எங்களை பாராட்டலை, அதில் நீங்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் வந்து வெளியே சொல்ல முடியாத வார்த்தைகள், அது ரொம்ப பெரிய வலியை கொடுத்தது. அப்போ ஒரு தயாரிப்பாளராக இந்த படம் வெற்றி அடைஞ்சது, பெரிய புகழடைஞ்சது உங்களால். அதாவது வெற்றி அடைஞ்சால் உண்மையிலே ஒரு தயாரிப்பாளருக்கு மகிழ்ச்சி அடையணும். ஆனால் இந்த படம் வெற்றி அடைஞ்சு ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களே, இந்த படத்தின் மூலமாக விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதல் உருவாயிருச்சே, படம் நம்ம எதிர்பார்த்த விட நல்லா போயிருச்சே, படம் நல்லா போகணும் ஆனால் எதிர்பார்த்த விட நல்லா போகக்கூடாது அப்படின்னு தனுஷ் நினைச்சதாகவும் அதை தன்னுடைய சக நண்பர்கள்ட்ட சொல்லி வருத்தப்பட்டதாகவும் இந்த படத்தினுடைய வெற்றி தனுஷுடைய தூக்கத்தை கெடுத்தது அப்படிங்கிற அளவுக்கு நயன்தாரா பேசியிருக்காங்க. இதுக்கு தனுஷ் தரப்புல என்ன விளக்கம் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. திரைத்துறையில ஒருத்தர் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் அவருடைய தனித்திறமை தான். ரசிகர்களுடைய அன்பு, அவங்களுடைய தனித்திறமை, இறைபக்திகளுக்கு இறைபக்தி அப்படின்னு நயன்தாரா சொல்றாங்க. தனித்திறமை, அன்பு, இறைபக்தி இதெல்லாம் சேர்ந்து இறைவனுடைய அனுக்கிரகம் எல்லாம் சேர்ந்து தான் வெற்றி பெற வைக்குது. ஒருத்தர் வெற்றி பெறுவதை வீழ்த்து நினைப்பது எந்த மாதிரியான அணுகுமுறை அப்படின்னு சொல்லி நயன்தாரா கேட்டிருக்காங்க. சரி, நம்ம விசாரிச்சு பார்த்த வரையில இதுல உண்மையிலே நயன்தாரா அவர்களுக்கு வைக்கிற குற்றச்சாட்டு தனிப்பட்ட வன்மம், இந்த பாடல் காட்சியை பயன்படுத்த விடலை, பத்து கோடி லீகல் நோட்டீஸ் கேட்டாரு, அவர் போலி முகத்திரையா பேசுறாரு, ரசிகர்களை கூட ஏமாத்துறாரு, யாருக்குமே அவர் உண்மையா இல்லை அப்படின்னு அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுலாம் உண்மைதானா? அவர் கடுமையான சொற்களை பயன்படுத்தினாரு, நானும் ரவுடிதான் அப்படிங்கிற படம் வந்து வெற்றி பெற்றதை கூட அவர் ஒரு தயாரிப்பாளராக இருந்தும் கூட வெற்றி பெற்றதை விரும்பலை அப்படின்னு வைக்கிற குற்றச்சாட்டுலாம் உண்மைதானா அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆவணப்படம் அதுல இவங்க விக்னேஷ் சிவன் இயக்கிய அந்த நானும் ரவுடிதான் பாட்டை பயன்படுத்துக்கும் போது இவங்களுக்கு உரிமை இருக்கா அப்படின்னா லீகலா காப்பிரைட் உரிமை தனுஷ்ட இருக்கு. ஆனா அந்த பாட்டை எழுதுனது யாருன்னா விக்னேஷ் சிவன் தான். இந்த பாட்டு மட்டும் இல்லை, தங்கமே என்னத்தான், கண்ணான கண்ணே அப்படின்னு ஒரு மூணு பாடல் அந்த படத்துல விக்னேஷ் சிவன் தான் எழுதியிருக்காரு. அப்ப அந்த பாட்டை பயன்படுத்துகிற உரிமை ஒரு பாடல் ஆசிரியராக சம்பளம் வாங்கிட்டாரு, சம்பளம் வாங்கினாலும் பாடல் ஆசிரியராக அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது.
இதே பிரச்சனை தான் இசையமைப்பாளர் இளையராஜா இந்த பாட்டோட காப்பிரைட் பூரா ஏன்டதா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார் இல்லையா? இல்ல, இசையை அமைத்தவனுக்கு எந்த அளவுக்கு அந்த பாட்டில் உரிமை இருக்கிறதோ, பாடலை எழுதியவனுக்கும் அந்த படத்தை தயாரித்தவனுக்கும் இயக்குனருக்கும் எல்லோருக்கும் அதுல காப்பிரைட்டு ஷேர் இருக்கு, பங்கு இருக்கு. இப்போ அந்த பாட்டை இவங்க தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்ல விஷயங்களை முன்வைத்து ஒரு ஆவணப்படத்தை தயாரிக்கிறாங்க. இப்போ இளையராஜாவுடைய பாடல் சமீபத்தில் கூட மஞ்சுமால் பாய்ஸ் அப்படிங்கிற படத்தில் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கு தனக்கு அனுமதி கேட்கலன்னு சொல்லி இளையராஜா நோட்டீஸ் அனுப்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து நின்னாங்க, தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன்னு சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் வந்த பல படங்களில் இளையராஜாவுடைய பாட்டு பயன்படுத்தப்பட்டது. ஒரு கூத்து சம்பந்தமான ஒரு படத்தில் கூட இளையராஜாவோட பாட்டு பயன்படுத்தப்பட்டதுக்கு அதுக்கு அனுமதி வாங்கினாங்க. எத்தனையோ படங்களில் இளையராஜா பாட்டு பயன்படுத்தப்படுது, அனுமதி வாங்குறாங்க முறைப்படி. அது பணம் கொடுத்தோ இல்லை நட்பு ரீதியாகவோ அந்த அனுமதி பெறப்படுகிறது. அப்போ ரெண்டு பேருமே நட்பு ரீதியாக பழையவர்கள், நிறைய படங்களை ஒன்றா நடித்தவங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு தனுஷ் அவர்கள் நியாயப்படி இந்த பாட்டை பயன்படுத்த விட்டு கொடுத்துருக்கணும். ஏன்னா எழுதியவர் விக்னேஷ் சிவன், அவர் சம்பந்தப்பட்ட ஒரு ஆவணப்படம், தன்னுடைய காதல் எப்படி மலர்ந்தது, அது எப்படி திருமணமாக வந்தது, அதுக்கான தடைகள் என்ன, ரெண்டு பேருக்குமான புரிதல் எங்கே உருவானது என்று உருவாக்கக்கூடிய ஒரு ஆவணப்படத்தை தன்னுடைய ரசிகர்களுக்கு அவங்க வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அது பத்து கோடிக்கு விற்கப்பட்டோம், இருபது கோடிக்கு விற்கப்பட்டோம். அதுக்கு முறைப்படி தனுஷ் அவர்கள் வந்து ஏற்கனவே இந்த படத்தில் கோடி கோடியாக சம்பாதிச்சார். ஃபெயிலியர் ப்ராஜெக்ட்டும் கிடையாது, சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் தான். ரெண்டு பேருக்குமான ஒரு நட்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பாட்டை விட்டு கொடுத்துருக்கலாம். மூணு நிமிடம் இந்த பாட்டை பயன்படுத்தினால தனுஷுக்கு என்ன இழப்பு வந்துட போகுது? தனுஷ் என்ன வறுமையில வாடிக்கிட்டு இருக்காருங்க, கஷ்டத்துல தோண்டுகிட்டு இருக்காருங்க அப்படி இல்லை. அவரு நூறு கோடியில போயஸ்துறையில வீடு கட்டி நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு புகழின் உச்சத்துல தான் இருக்காரு. அவரும் வீழ்ந்து போயிடல. அப்ப அதில் விட்டு கொடுக்கறதுனால எந்த விதமான இழப்பும் தனுஷுக்கு ஏற்பட போறதில்லை. சரி, அதுக்கு ஒரு அந்த மூணு நிமிட பாட்டை இந்த படத்துல பயன்படுத்துவதற்கு அதிகபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் வாங்கலாமா? ஒரு கோடி ஒரு கோடி கேட்டு முன்னாடியே அவர் வாங்கியிருந்தா கூட அது சரி. அந்த பாட்டுக்கு ஒரு கோடிக்கிறது அதிகம் தான். அதிகபட்சம் ஒரு ஐம்பது லட்சம், முப்பதுலேருந்து ஐம்பது லட்சம் வந்து பயன்படுத்தலாம், கேட்டுக்கலாம். அது அது நியாயப்படி கொடுக்கப்பட்டிருக்கலாம், இல்லை கொடுத்துருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் நீங்கள் பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லி ரெண்டு வருஷமாக ஒரு மூணு நிமிட காட்சியை பயன்படுத்துறதுக்கு, பாட்டை பயன்படுத்துறதுக்கு தனுஷ் தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் கொடுக்காம அமைதியாக இருந்தது தனிப்பட்ட முறையில் நயன்தாரா மற்றும் விக்னேஸ்வரின் மீதான வன்மம் என்று நயன்தாரா அவர்கள் சொல்வதில் எந்த தப்பும் இல்லை. தனுஷுடைய கேரக்டர் இருக்கு இல்லையா, தனிப்பட்ட குணம், அது ரொம்ப ரொம்ப மோசமானது என்று பல்வேறு திரைத்துறையை சார்ந்தவர்கள் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. குற்றச்சாட்டை பல முறையை சொல்லியிருக்காங்க. ஒரு கீழே கடந்து ஒருத்தர் வராரு, அவங்க அப்பா பெரிய சூப்பரண்டு தான், ஒரு நேர்மையான சூப்பரண்டாக இருந்தவர் சிறைத்துறையில். ஆனால் அப்படி ஒரு கா ஒரு கண்காணிப்பாளர் இருந்தவருடைய மகன் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக விஜய் டிவிக்குள்ள போய் அப்புறம் ஜோடி நம்பர் ஒன்றில் கலந்து கொண்டு அதுக்கப்புறம் வந்து அது இது எது அப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகள் பண்ணி ஆங்கரிங் பண்ணி விஜே பண்ணி அதில் சின்ன சின்ன காட்சியில் காமெடி நடிகராக திரைக்குள்ளே வந்து இன்னைக்கு அமரன் படத்தில் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் கொண்டாடுற அளவுக்கான ஒரு சிறந்த நடிகராக வந்திருக்காரு. அப்போ அவருடைய ஜேர்னியில் அதில் முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் என்ற அவருடைய உழைப்பு, அவருடைய தனிப்பட்ட என்ன சொல்றது தனித்திறமை, இதில் தான் அவர் வளர்ந்துருக்காரு. நான் தான் உருவாக்கினேன், என் படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுனால தான் நான் இருந்தேன். இப்போ பாலச்சந்தர் ரஜினிகாந்தை கண்டெடுத்தாரு, ஒரு படத்தில் பாலச்சந்தர் வாய்ப்பு கொடுத்தாரு, அடுத்தடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் பாலச்சந்தர் இல்லைன்னா ரஜினிகாந்த் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதை கடைசி வரைக்கும் ஜாகிர வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தா. ஒரு படத்தை பாலச்சந்தர் அது பல முறை ரஜினிகாந்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு தனுஷ் ஒரு முறை தான் வாய்ப்பு கொடுத்தாரு. சிவ அதுவும் தனுஷோடைய டைரக்ட் நேரடியான இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கல, அவருடைய தயாரிப்பில் நடித்தார். அதுக்காக நான் தான் தூக்கி விட்டேன், நான் தான் தூக்கி விட்டேன்னு சொல்லி ஒருத்தரை இழிவுபடுத்து என்பது தனுஷுடைய குணமாக போயிடுச்சு. அப்படி பல பேரை மே பல மேடைகளில் சொல்வது. அதே தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபிலிம்ஃபேர் மேடையில் வந்து இந்த படத்தினுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் நயன்தாரா அவருடைய நடிப்பு. காது கேளாமல் அவங்க நடித்த நடிப்பு என்பது பெரிய அளவில் அன்றைக்கி பேசப்பட்டது. அன்னைக்கு த தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த படங்களில் சிறந்த படமாக ஒரு வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டாடப்பட்ட படம் நானும் ரவுடி தான். அந்த படத்தில் நயன்தாராவுக்கு ஃபிலிம்ஃபேர் விருது கிடைக்கும் போது அவங்க சிறப்பாக நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட தனுஷ் அவர்கள் பதிவு பண்ணலை. அதை நயன்தாரா அவர்கள் வந்து மறைமுகமாக சொன்னாங்க, சர்க்காஸ்டிக்கா. இந்த படத்து விருது விழாவில் வந்து ஃபிலிம்ஃபேரில் நான் என்னுடைய பெயரை வந்து தனுஷ் அவர்கள் வந்து குறிப்பிடலை, ஒருவேளை இந்த படத்தில் நான் நல்லா நடிக்கலையோ, சாரி தனுஷ், அதாவது நான் நல்லா நடிக்கலைன்னு அவர் நினைக்கிறார் போல இருக்கு, இனிமேல் அடுத்த படத்தை நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மறைமுகமாக தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த படத்தின் மூலமாக ரெண்டு பேருக்குமான கருத்து வேறுபாடு உருவாயிருது. இந்த கடிதத்தின் ஆரம்பத்தில் அவங்க சொல்ற மாதிரி பல தவறான விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு தான் இது மனம் திறந்த மடல் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மேடையில் நீங்க வந்து ஸ்ப்ரெட் லவ்னு சொல்றீங்க, ஆனா வார்த்தையில இருக்கக்கூடியது உங்க வாழ்க்கையில இல்லை. இனிமேலாவது உண்மையிலேயே நீங்க அன்பை விதையுங்கள் அப்படின்னு, அன்பை விதைக்க நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன்னு சொல்லி தான் முடிச்சிருக்காங்க. ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப மரியாதையா தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வழிகளை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இந்த கடிதத்தின் மூலமாக கடத்திருக்காங்க. நயன்தாரா கடிதம் எழுதினாங்க, விக்னேஷ் சிவன் ஒருபடி மேலே போயிட்டாரு. வாழு வாழ விடு அப்படின்னு சொல்லி தனுஷ் ஒரு மேடையில் பேசியிருப்பாரு. அது வாழு வாழ விடுன்னு பல நடிகர்கள் சொல்றதுதான். அப்படி வாழு வாழ விடுன்னு சொல்லி தனுஷ் சொன்ன வசனத்தை இன்ஸ்டாவில் எடுத்து போட்டு, நீங்க முதல்ல வாழு வாழ விடுங்க, நீங்க வாழ்றீங்க, மற்றவனையும் வாழ விடுங்கன்னு சொல்லி வச்சு செஞ்சிருக்காரு. நம்ம நடிகர் நம்ம படத்தை கைத்தட்டுறான், விசில் அடிக்கிறான், லட்சக்கணக்கான நடிகர் நம்ம ரசிகர்கள் நம்ம பக்கம் இருக்கிறான், நம்ம நடந்து போனாலே அப்படியே திருவிழா மாதிரி வர்றான், நம்ம ஒரு ஊருக்கு ஷூட்டிங் போனாலே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூடிறான் அப்படின்னு நினைக்கும் போது என்னன்னா மூளை வந்து என்ன ஆகுதுன்னா மூளை வீங்கிருது. ஒரு கிலோ முந்நூறு கிராம் இருக்கக்கூடிய மூளை ஆயிரத்தி முந்நூறு கிலோ அப்படிங்கிற அளவுக்கு வீங்கிருது சில பேருக்கு. வீங்கிறதோட வெளிப்பாடு நம்ம நடந்தா ஊர்வலம், நம்ம நின்னா பந்து, நம்ம படுத்தா உண்ணாவிரதம் அப்படின்னு நினைச்சிடறான். இந்த ரசிகர்களுடைய போதை என்பது இந்த நடிகர் உச்சத்தில் இருக்க வரைக்கும் தான். ஒரு பத்து படம் தொடர்ச்சியாக அவன் கொடுக்குறான், மொக்க படமாக கொடுக்குறான் அப்படின்னா காணாமல் போயிடுவான். இப்படி தமிழ்நாட்டில் பல நடிகர்களுக்கு பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்திருக்காங்க, காணாமல் போயிருக்காங்க. சிவாஜி கணேசனுக்கு இல்லாத ரசிகர் கூட்டம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் ஜெமினி கணேசனுக்கும் தமிழ்நாட்டில் ரசிகர் கூட்டம் இருந்திருக்கு. இப்படி பல நடிகர்கள் நம்ம சொல்லலாம் இருந்து அவங்க அரசியலுக்கு வந்து அவங்க காணாமல் போன வரலாறுலாம் உண்டு. ராமராஜனுக்கு தமிழ்நாட்டில் ரசிகர்கள் மன்றங்கள் இருந்தது இல்லையா? ஒரு வருஷம்லாம் படம் ஓடி இருக்கு, அப்படி படத்தை ஓட்டியிருக்காங்க. பாக்கியராஜுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் தமிழ்நாட்டில் இருந்தது இல்லையா? டி ரா டி ராஜேந்தருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம், ரஜினிகாந்த் கமலஹாசன் இணையா படத்தை வெளியிட்டவர். அவங்கெல்லாம் மண்டைக்குள்ளே வந்து மூளையை தன்னுடைய கற்பனைக்கும் வளத்துக்கும் மட்டும் பயன்படுத்தினாங்க, திமிர்த்தனத்துக்கு பயன்படுத்தலை. நம்மளால் நம்ம வந்து ஒரு ஒரு சூப்பர் பவர்ரா, நம்ம ஒரு சுப்ரீம் பவர்ரா, நம்ம நம்மளால் மட்டும் தான் இதை செய்ய முடியும்டா அப்படிங்கிற இடத்துக்கு இந்த நடிகர்கள் தள்ளப்படுவதனால தான் ஒரு எல்லாரையும் கேவலமாக பார்ப்பது, எல் எல்லாரையும் வந்து தனக்கு கீழே பார்ப்பது, ஒரு எந்த விதமான மனிதர்களோடும் ஒட்டாமல் ஒரு தனித்த உலகத்தில் வாழ்வது, ரசிக போதையில், கைத்தட்டு போதையில், இந்த விசிலடித்த போதையில் தன்னை ஒரு பெரிய சுப்ரீம் பவராக நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இந்த தனுஷ். தனுஷ் வந்து சமீபத்தில் ஒரு ஒரு இயக்குனர், அந்த இயக்குனருடைய படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு உதவி இயக்குனர்கிட்ட சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி எங்கள் மாமா வந்து சிஎம் ஆயிடுவார், அப்படி சிஎம் ஆயிட்டா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் நான் தமிழ்நாட்டோட சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மாமா சிஎம் ஆயிடுவார்னா Rajinikanth super star Rajinikanth C M ஆயிடுவார். அவர் சிஎம் ஆயிட்டாருன்னா அவருக்கு இப்போ எழுபது வயசு எண்பது வயசு ஆயிரும் முப்பத்தொன்னில். அப்போ முப்பத்தொன்னில் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசு ஆயிருக்கும், அப்போ நான் வந்துடுவேன் அப்படின்னு முதலமைச்சர் கனவோடு இருந்தவர் தான் நடிகர் தனுஷ். அவருடைய முதலமைச்சர் கனவுல மண்ணள்ளி போடணும் அப்படிங்கிறதுக்காகவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல. நான் முதலமைச்சர் ஆகலைனாலும் பரவாயில்லடா, நீ ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் நினைச்சுக்கலாம். ஏன்னா இது ரஜினிகாந்த் அவருடைய காதுக்கு போகாமல் இருக்காது. ஏன்னா சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய டாப் டென் இயக்குநரில் முக்கியமான ஒருத்தர், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் சம்பந்தப்பட்ட நபரை நம்ம நேரில் பார்க்கும்போது ஒரு நாள் சொன்னார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் தான் தனுஷ் இருந்திருக்காரு. ஏன்னா தன்னை வந்து சுப்ரீம் பவராக நினைக்கிறது. அப்படி இன்னைக்கு தனுஷ் குறித்து வரக்கூடிய செய்திகளில் ஒரு பத்து விழுக்காடு வேணால் கொஞ்சம் கூட குறைச்ச சொல்லக்கூடிய செய்திகள் இருக்கலாம். சில இந்த மீடியா, இந்த சினிமா சம்பந்தப்பட்ட யூடியூபர்ஸ் வந்து கற்பனைக்காக தனுஷ் குறித்து பேசலாம். தொண்ணூறு விழுக்காடு நடிகர் தனுஷ் சம்பந்தப்பட்ட வரக்கூடிய செய்திகளில் தொண்ணூறு விழுக்காடு உண்மை. அப்படி நயன்தாரா அவர்கள் வைக்கிற இந்த மூன்று பக்க குற்றச்சாட்டு என்பது நூறு விழுக்காடு உண்மை. அதனால ஒரு தரப்பு நியாயத்தை வச்சு நம்ம பேசிடலாமா? ஒரு தரப்பு நியாயத்தை வச்சு நம்ம தீர்ப்பு சொல்லிடலாமா? முதல்ல போனவனுக்கே எஃப்ஐஆர் போடுற மாதிரி, முதல்ல போய் கோர்ட்டில் மனு போடுறவனுக்கே வந்து தீர்ப்பு போடுற மாதிரி, அவங்க தரப்பு நியாயத்தை கேட்காமலே நம்ம வந்து தீர்ப்பு சொல்வது, தனுஷ் குறித்து பேசுவது சரியானதா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தனுஷ் தரப்பு நியாயம் சொல்லப்படணும், தனுஷ் தரப்பு விளக்கமும் கொடுக்கப்படணும். அது கொடுத்த பிறகு நம்ம தனுஷ் தரப்புலேருந்து பேசலாம். ஆனால் இதுல உண்மைத்தன்மை எங் என்ன எங்க இருக்கு, என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த படத்துல பாடலை எழுதிய விக்னேஷ் சிவனுக்கு அந்த பாடலை பயன்படுத்தக்கூடிய உரிமை இருக்கிறது, தார்மீக ரீதியாக இருக்கிறது. சட்ட ரீதியாக இவற்றை வச்சிருக்கலாம், ஆனால் தார்மீக ரீதியாக அவருக்கு அந்த பாடலை பயன்படுத்தக்கூடிய உரிமை இருக்கிறது. ஏன் இது நான் எழுதின பாட்டியா, நான் எழுதின பாட்டை என்னுடைய திருமண ஆல்பத்திலே இல்லை திருமண டாக்குமெண்ட்லேயே நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்வது எந்த மாதிரியான அணுகுமுறை? அதுவும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் படம் வெற்றி பெற்று கோடி கோடியாக சம்பாதிச்சு தனுஷுக்கு கொடுத்துருக்கு. அதில் என்ன காழ்ப்புணர்ச்சி, அதில் என்ன வெஞ்சன்ஸு, அதில் என்ன தவறான அணுகுமுறை? அப்போ இது ஒரு ரொம்ப இழிவான செயல். இதை நயன்தாரா அவர்கள் சொல்வது போல தனுஷ் திருத்திக் கொள்ள வேண்டும். நடிகை நயன்தாரா அவர்கள் வைக்கிற இந்த குற்றச்சாட்டில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னா இத்தனை நடிகைகள் வந்து நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்க மாட்டாங்க. அவங்க இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போடுறாங்க, ட்விட்டரில் போடுறாங்க, ட்விட்டரில் தமிழ்லையும் இன்ஸ்டால ஆங்கிலத்திலையும் அந்த குற்றச்சாட்டை பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ண ஐந்து நிமிடத்துக்குள்ள நடிகை நஸ்ரியா அவர்கள், பார்வதி, ஐஸ்வர்யா லட்சுமி, ஐஸ்வர்யா மேனன், அதே போல ஸ்ருதிஹாசன், அனுபமா பரமேஸ்வரன் என்று பல நடிகைகள் நயன்தாராவுடைய அந்த பதிவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. சில பேர் வெளிப்படைத்தன்மையோட அவங்களும் போஸ்ட் போட்டு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய நேரம், நீங்கள் வந்து உங்களுடைய முன்னெடுப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நயன்தாராவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த ஆதரவு தெரிவித்த நடிகர்கள் அத்தனை பேரும் தனுஷோட நடித்தவங்க. தனுஷோட நடித்தவர்கள் ஐஸ் நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அப்போ அவங்க எப்படியெல்லாம் தனுஷால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத இந்த செய்தியின் மூலமாக நம்ம உணர்ந்து கொள்ளலாம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை.